ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் நிறைய தளிர் வர வைக்கிறதுக்கு நம்ம கடையில் வாங்கின எரு எப்படி போடலான்னு பார்க்கலாம். எந்த எருவுன்ட்டு சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான்ட் பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் பெருசாயிடுச்சு தளிர்லாம் கூட. இது கூட ரெகுலராக காமிச்சின்னு தான் இருக்கேன். போய் இந்த மொட்டைலாம் கூட பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற மொட்டைலாம் பூத்துடுச்சு. இதில் வந்து ஒரு மொட்டு தான் இன்னும் சரியாக பூக்கலை, மற்ற மொட்டைலாம் பூத்துடுச்சு. நடுவில் பழைய பூவு. இந்த மாதிரி நிறைய தளிர் வரணும்னா சப்போஸு யாருக்கும் வீட்டில் செய்ய முடியல எருவுன்னா நீங்கள் கடையில் கூட ஒரு எரு வாங்கி போடலாம். பசியாக உரம்ட்டு காமிச்சிருப்பேன், பேக்கெட்டில் வச்சுருந்து அது போடலாம் நீங்கள். நல்லா தளிர் வருது. இந்த மண்ணுலலாம் அந்த எருவெல்லாம் சேர்த்துருக்கேன் நான். ஏன்னா வெஜிடபிள் வேஸ்ட் இல்லாமல் என்றைக்காவது நம்ம எருவெல்லாம் போடல அந்த சமயத்தில் நடு நடுவில் அந்த எருவும் சேர்த்துருக்கேன். ஏன்னா அதுவும் தெரிஞ்சுக்கணும் சொல்கிறேன். ஒரு பேக்கெட் வாங்கி வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வரும். எல்லா செடிக்கும் ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டே வந்தால் மந்த்லி ஒன்ஸு நல்லா தளிர் வரும். ஏன்னா நம்ம ஃபெர்டிலைசர் கூடவே இந்த எருவெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா வரும். கிரானுவல்ஸ் எரு இது நல்லா தளிர் நிறைய வரும். ஏன்னா அது மட்டுமே போடாமல் நம்ம வெஜிடபிள் வேஸ்ட்டு அதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக நம்ம ஏதாவது சத்து கம்மியாக இருந்தால் கூட இந்த எருவால் நல்லா தளிர் வைக்கும். இந்த கிரானுவல்ஸ் வந்து கடல் பாசியில் செய்கிறது பாருங்க. இந்த எருவு தான் கிரானுவல்ஸ். உருண்டை உருண்டையாக சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி இருக்கும், குட்டி குட்டியாக. நம்ம இது வந்து செடிக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு வரைக்கும் போடலாம். நான் வந்து அரை அரை ஸ்பூனே போட்டுக்கிட்டு வரேன். ஏன்னா நிறைய நிறைய போடாமல் சொல்கிறேன் நான். பெரிய பூ வரும் பாருங்கள். இது ஏற்கனவே மொட்டு வச்சுருக்கு, அதனால நான் சைடில் போடுறேன். ஏன்னா இது போடும்போது கூட அந்த மொட்டெல்லாம் கூட பெருசாகும். சப்போஸ் இது வாங்க முடியலன்னா நீங்கள் எக்ஸல் பவுட்ரு போடலாம் மொட்டு பெருசாகிறதுக்கு. இந்த மாதிரி மேல் மண்ணிலே நீங்கள் தூவி விட்டுட்டு தண்ணி டெய்லி ஊற்றிக்கிட்டு வந்தாலே செடிக்கு எருவாயிடும். ஏன்னா கடைக்கு போய் வாங்குறவங்களுக்கு இந்த மாதிரி எரு போடலாம்னு சொல்கிறேன். வாங்க முடியாதவங்க நம்ம இதே போல் வெஜிடபிள் வேஸ்ட்டு, மீல் மேக்கர் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. ஏன்னா எரு போட முடியல அப்படின்னா கூட நம்ம இந்த எரு போடும்போது நல்லா வரும். ஏன்னா சில பேர் வந்து கடைக்கு போகணும் அப்படி யோசிப்பாங்க. அதனால நான் வெஜிடபிள் வேஸ்ட்டு சொல்கிறேன். ஆனால் நான் ஃபுல்லாக வெஜிடபிள் வேஸ்ட்டு தான். இது வந்து அப்பப்போ டூ மந்த்ஸுக்கு ஒரு மந்த்துக்கு ஒன்ஸ் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு வரேன். ரொம்ப கம்மி தான் சேர்க்குறேன். சில டைமில் வந்து எல்லா செடிக்கு பத்து பால்ஸ் வரைக்கும் நான் போடுறேன். ஒவ்வொரு பாட்க்கு பத்து பால்ஸு அடிக்கடி போடும்போது போடலாம். இல்லை மந்த்லி ஒன்ஸ்னால் நீங்கள் அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்.
இந்த எருவு கூட செடி நல்லா வளருது, அதுக்காக தான் இந்த எருவு கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம்னு சொல்கிறேன் நான். இந்த எருவெல்லாம் நான் கடைக்கு போய் வாங்க முடியாதுன்னா நீங்கள் வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு கம்போஸ்ட் வச்சுருப்பீங்க. அந்த கம்போஸ்ட் எடுத்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுட்டு கம்போஸ்ட் வெஜிடபிள் கம்போஸ்ட் தண்ணியில் த்ரீ டேஸ் ஊற வச்சுட்டு பாட்குள்ளே ஊற்றி விடலாம். அப்போவும் நல்லா தளிர் வைக்கும். கூட தயிர் சேர்க்குற மாதிரி இருந்தால் சேர்த்துக்கலாம், மோரோ தயிரோ சேர்த்துக்கலாம். லீஃப்லாம் கூட பெருசாகும். அதாவது சின்ன சின்னதாக லீஃப் இருந்ததுன்னா பெரிய லீஃபாக மாறும். இந்த ரோஸ் பிளான்ட்டில் பாருங்கள், தளிர் நல்லா வச்சுருக்கு, லீஃப்லாம் கூட பெருசாகுது. நான் வந்து கொஞ்சமாக வெஜிடபிள் வேஸ்ட் வந்து தண்ணி நிறைய மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலுக்கு ஸ்ப்ரே கூட பண்ணியிருக்கேன். ஏன்னா லீஃபெல்லாம் பெருசாகணும்னு சொல்லிட்டு. எந்த காயின்னு இல்லை, எல்லா காயும் நீங்கள் வேஸ்ட்டெல்லாம் தண்ணியில் ஊற வச்சுட்டு கூட ஃபில்டர் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணலாம். கூட தேன் கூட சேர்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக வளரும். எறும்பெல்லாம் வராது தண்ணியில் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது. சப்போஸ் வரோன்னு சொன்னால் நீங்கள் மஞ்சத்தூள் கூடவே சேர்த்துக்குங்க. இப்போது இந்த மொட்டைலாம் வருது, உங்களுக்கு அதிகமாக மொட்டு வைக்கணுன்னா நீங்கள் கட் பண்ணிடணும் மொட்டை, அப்போ தளிர் வரும். புது செடி வளர்க்கும் போது நீங்கள் அது போல் செய்யணும். பழைய செடிக்கு தேவையில்லை. பழைய செடிக்கு இன்னும் நிறைய தளிர் வரணுன்னா நீங்கள் இப்போது பத்து இடத்துல தளிர் இருக்குது, பத்து இடத்துல மொட்டு வந்திருக்கு பிரான்ச்சஸில். அப்போ நீங்கள் ஒரு பக்கமோ ரெண்டு பக்கமோ மொட்டு கட் பண்ணிடலாம், அப்போ நிறைய தளிர் வைக்கும். இந்த அடீனியம் பிளான்ட் பாருங்கள், double colour, dark rose, light rose. அதாவது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கலர் நேரில் பார்க்கும்போது, சேஞ்சிங் ரோஸ் மாதிரி. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.